பேசாமல் நைட்டுக்கு தோசை சுட்டு சாப்பிட்ருப்பேன். அது இல்லாமல் மேட்ச் டேன்னு சொல்லிட்டு பட்டர் கார்லிக் பிரெட், க்ரீமி மஷ்ரூம்னு ரெஸ்டாரண்ட்டில் இருக்க பாதி டிஷ்ஷை நம்ம இறக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அது என்னன்னே தெரியல எனக்கு. 1 கிலோ ஈஸ்ட் போட்டாலும் சரி, அதுக்கு என்ன வார்ம் வாட்டர், சீனி எல்லாத்தையும் போட்டு வரவனாலும் உப்பினா வராது போல இருக்கு. சரி கிடக்குதுன்னு இந்த க்ரீமி மஷ்ரூம் பாஸ்தா பண்ணேன். அது ஈஸி தான். ஆனால் எனக்கு ஒரு பாட்டிலை உடைக்க போயிட்டேன், ஜஸ்ட் மிஸ். ஆனால் டக்குன்னு ஒரு கேட்ச் பிடிச்சிட்டேன். I appreciate my presence of mind அப்படின்னு என்ன புகழ்ந்துட்டு அந்த சொல்லலை, அது உப்பவே இல்லை கடைசி வரைக்கும். ஆனாலும் நான் அதை வந்து பட்டர் நான் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி மேலே பட்டரு, மஷ்ரூமு, சீஸுன்னு போடு போடுன்னு எல்லாத்தையும் போட்டு எடுத்து ப்ரீ ஹீட் பண்ணி ஓவனில் வச்சு பார்த்தா மேலே அப்படியே எண்ணெய் எல்லாம் கொப்பளிச்சிட்டு இருக்கோம், அவ்வளோ எண்ணெய். சரி நீங்கள் நல்லா தான் வரும்னு நினச்சி எடுத்து பார்த்தேன். ஆனால் வந்து அதை கட் பண்ணும்போது ஒரு பாடுபட்டேன் பாருங்க. வேணாம்பா, நம்ம பேசாமல் 2 தோசையும் சுட்டுக்கலாம்னு சுட்டு வச்சுட்டேன். அது பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் வாயெல்லாம் எனக்கு ஒரே வலி ஹார்டு. இந்த டபுள் சின்ன கண்ணெல்லாம் நிறைய வெயிட் இருந்ததுன்னா அதை வாரத்துக்கு 2 நாள் சாப்பிடலாம்.